வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் என் தெய்வன்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கொரியன் படத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருக்கேன். இந்த படத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது. ஃபோர் சீசன்ஸ்ன்னு படத்தினுடைய பேர். ஒரு அம்மாவுக்கும் மகளுக்குமான பாச போராட்டம், மன போராட்டம்னு வச்சுக்கலாம். இதில் வில்லன்லாம் யாரும் கிடையாது, சமய சந்தர்ப்பங்கள் தான் இதனுடைய வில்லனே. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான படம். இதை கல்கி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதினாருன்னு தெரியாது இந்த கதையை. இந்த கதையை போலவே நான் பார்த்த படத்தையும் சொல்லலாம். அப்போ ஒரே மாதிரி சிந்தனை எழுத்தாளர்களுக்கு இருக்குன்றதை நாம் ஒத்துக்க வேண்டியதாக தான் இருக்குது. கதையை சொல்லட்டுமா? திருநீர்மலையை போய் பார்க்கணுன்னு எனக்கு பல வருஷம் ஆசை. ஆனால் எதுக்காக திருநீர்மலைக்கு போகிறேன்னு கேட்டிங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். திருநீர்மலைன்னு உடனே காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு புகலிடமான திருநீர்மலையை நான் போய் பார்க்கணுன்னு நினச்சேன். ஆங்கில கதைகள்லாம் கட்ரினான்னு ஒரு இடத்த போய் பார்க்கணுன்னு கதைகளில் வர்ற அந்த இடத்த பார்க்கணுன்னு நிறைய பேர் ஆசைப்பட்டதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இந்த திருநீர்மலையை நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்னு நினச்சி திருநீர்மலைக்கும் கிளம்பிட்டேன். அது என்னவோ சொல்லுவாங்களே, நம்ம போகிறதுக்கு முன்னாடி நமக்குள்ள சனி முன்ன போய் நின்றுச்சின்னு. அந்த மாதிரி நான் போன நேரம் திருநீர்மலையே காணாமல் போயிட்ட மாதிரி ஒரு ஈ காக்கா ஜந்து கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கதை முடிவில் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன காரணம்னு. ஆனால் அந்த மாதிரியான நேரத்துலையும் ஒரு கல்யாணம் திருநீர்மலையில் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. கல்யாணத்துக்கு யார் யார் வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கல்யாண பொண்ணும் மாப்பிள்ளையும் புரோகிதரும் அந்த மாப்பிள்ளைக்கு அம்மாவும் நாலே நாலு பேர் தான். கல்யாண வைபவம் எல்லாம் முடிஞ்சு அந்த புரோகிதர் சொல்கிறாரு, சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் என்ன பண்ணாங்கன்னா, தகால்னு அம்மா காலில் படிர்னு விழுந்துடுறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சுவாமியை நமஸ்காரம் பண்ணிட்டு பண்ணுங்கன்னு சொல்கிறாரு, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி டவால்னு விழுந்துட்டாங்களே, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்காம திருநீர்மலையை விட்டு நான் போகிறதில்லன்னு முடிவுக்கு வந்துட்டேன். மெதுவாக அவங்க சுவாமி நமஸ்காரம்லாம் முடிச்சுட்டு வந்த பிற்பாடு அந்த மாப்பிள்ளைக்கிட்ட பேச்சு கொடுத்தேன். ஏன்னா கோவிலில் யாருமே கிடையாது, அவனுக்கும் ஒரு பேச்சு துணைக்கு ஆள் வேணும்ல. நான் பேச்சு கொடுக்க ஆரம்பித்த போது அவன் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பித்தான். அவன் பேர் சாம்பமூர்த்தி, BA படிச்சிருக்கான். அவங்க அம்மா படாத கஷ்டம் கிடையாது, அவ்வளோ கஷ்டப்பட்டு பல பேர் வீடுகளில் வேலை செஞ்சு ஹோட்டலில் மாவரைச்சி இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்து அவனை படிக்க வச்சாங்க. இவன் உண்மையிலே புத்திசாலி, கொஞ்சம் படிப்பு நல்லா வந்துக்கிட்டு இருந்தது. ஹைஸ்கூல் முடித்ததுமே பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்துக்கிட்டேவும் மேல் படிப்பு படிக்க ஆரம்பித்தான் உபகார சம்பளத்தோட.
அந்தான்னு பிஏவையும் முடிச்சுட்டான் அவன். அவனுக்கு இவங்க இருந்தது தஞ்சாவூரில். அவங்க இருந்த ஊர்லேருந்து சென்னையில் அவனுக்கு வேலை கிடச்சிருச்சு. அந்த வேலையை ஒப்புத்துக்க போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்தது. என்னன்னு கேட்குறீங்களா? அவன் காதல் வயப்பட்டிருந்தான். காதல் வந்து பணக்காரங்க ஏழைன்றதெல்லாம் பார்த்தெல்லாம் வர்றது கிடையாது. எப்போ எப்படி வரும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய வக்கீல் ஆற்றுல குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க போகும்போது அந்த வக்கீலோட தங்கச்சி ரங்கநாயகியை பார்த்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை பறி கொடுத்துட்டாங்க. பேசுறது கிடையாது, எதுவும் கிடையாது. வெறும் பார்வையிலே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை பறி கொடுத்துட்டாங்க. இது கொஞ்ச நாள் நடந்துக்கிட்டே இருந்தது. இந்த காதலிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காதலிக்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்க முகத்தில் ஒரு அசட்டு களை தட்டுப்பாட ஆரம்பிச்சிடும். பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுல கவனம் குறைய ஆரம்பிச்சது. அவ என்னடான்னா கையில் பின்னல் வேலைகளோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பா, அதில் கவனம் குறைய ஆரம்பிச்சது. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டில் உள்ளவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, இது ரெண்டுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு. கொஞ்ச நாள் போனோடனே அந்த வக்கீல் சொல்லிட்டாரு, அப்பா பிள்ளைங்கள்லாம் நல்லாவே படிக்குதுங்க, இனிமே நீங்கள் வர வேண்டாம் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்குன்னு நிப்பாட்டிட்டாரு. அப்புறம்தான் இவங்க ரெண்டு பேருக்குமே புரிஞ்சுது, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க முடியாத அளவுக்கு தீராத காதல் வியாதியில பீடிக்கப்பட்டிருக்கோன்ட்டு. அப்போ இவங்க இவளும் தனக்கு 18 வயசாயிருச்சுன்ற தைரியத்தில் தான் அண்ணன்கிட்ட நான் கல்யாணம் பண்ணால் சாம்பமூர்த்தியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தைரியமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இவ சொல்லிட்டான்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய தைரியத்தையும் காமிக்கணுன்றதுக்காக சாம்பமூர்த்தி என்ன பண்ணா, ஒரு லெட்டர் எழுத ஆரம்பித்தான் வக்கீல் ஐயாவுக்கு. தான் அவங்களுடைய தங்கச்சியை மனசுக்கு நெருக்கமாக காதலிக்கிறதாகவும் நான் வந்து நல்லா பார்த்துக்குவேணும், ரொம்ப விவரமாக எல்லாம் எழுதிட்டு உங்கள் தங்கையே எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு லெட்டர் எழுதி போட்டான். இவன் நினச்சான் லெட்டர் எழுதி போட்ட மறாவதுனாலே இவனை மாப்பிள்ளையா ஜாம் ஜாம்னு கூட்டிக்கிட்டுருவாருன்னு. ஆனால் போய் சேர்ந்த லெட்ரு சேர்ந்து ஒரு வாரமாச்சு, 10 நாளாச்சு, ஒரு பதிலும் கிடையாது அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து. என்னடா பண்ணுறது, சரி நேரையே போய் கேட்டு வந்துருவோன்னு சொல்லிட்டு தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு வக்கீல் வீட்டுக்கு வர்றான். வாசப்படியை தாண்டும் போதே உள்ள பயங்கரமான சத்தம் கேட்குது, கட்டா முட்டான்னு பயங்கரமாக எல்லாரும் ஆளாளுக்கு பேசுகிறாங்க. அதுக்கிடையில் விம்மி விம்மி அழுகிற சத்தமும் கேட்குது. சொல்லவும் வேணுமா, அழுகிறது யாருன்னு ரங்கநாயகின்றது இவனுக்கு நல்லா தெரியுது. சகுந்தலைக்கு துஷ்யந்தன் நான் காப்பாற்ற போன மாதிரி நான் வந்து ரங்கநாயகியை எப்படியாவது காப்பாற்றி கூட்டு போயிடணும்னு பட்டீர்னு கதவை திறந்துக்கிட்டு உள்ளே வர்றான் சாம்பமூர்த்தி. எல்லாரும் இவனை திரும்பி வெறிச்சு பார்க்குறாங்க. வக்கீல் உட்காந்துருக்காரு, அவருடைய ஒய்ஃபு, அவங்களுடைய விதவை அத்தை ஒருத்தவங்க, அப்புறம் ஒரு பெரியப்பா பெரியம்மா, இப்படி குடும்ப ஆட்கள் அத்தனை பேரும் இருக்காங்க. நடுவில் கண்மை கரைய கரைய ரங்கநாயகி அழுதுகிட்டு இருக்கான். இவன் உள்ளே போன உடனே ரங்கநாயகி பேச ஆரம்பிக்கிறா. பாருங்க எங்கள் வீட்டாளுங்கெல்லாம் உங்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு அப்படின்னு ஆரம்பித்த உடனே வக்கீல், ரங்கம் என்ன சொல்ல போகிற இப்போ அப்படிங்கும்போது, நீங்கள் சொன்னதை தான் சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ நேரம் அவரை பற்றி என்ன சொல்லிகிட்டு இருந்தீங்களோ அதை தான் சொல்கிறேன் அப்படின்னொன்னே இவன் சொல்கிறான், என்ன சொன்னாங்க என்னைய பற்றி அப்படின்னு கேட்குறான். உங்கள் அம்மா நடத்த கெட்டவங்களாம், விதவையான பிற்பாடு தான் உங்களை பெத்தாங்களாம், உங்களுக்கு அப்பா யாருன்னே தெரியாதான், அப்படி இப்படின்லாம் உங்களை கேவலமாக பேசுகிறாங்க, உங்கள் அம்மாவை கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொன்ன உடனே இவன் வந்து திருப்பி பயங்கரமாக பதில் பேசுவான்னு ரங்கநாயகியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தலையை கவுந்துக்கிட்டு கண்ணில் 2 சொட்டு தண்ணி வருது இவனுக்கு. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விறுவிறுவிறுன்னு வந்த வழியே திரும்பி வந்துடுறான். உடனே வக்கீல் ரொம்ப கேவலமாக சொல்கிறாரு, கேட்டுக்கிட்டியா ரங்கம், போகிறானே, நீ சொல்றியே என்னமோ பெரிய மாவீரன்னு, போகிறத பற்றியா அவன் அப்படின்னு சொல்கிறதும் மற்றவங்க கேலியாக சிரிக்கிறதையும் இவன் கேட்டுக்கிட்டே வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து ரேலியில் படுத்து குலுங்க குலுங்க அழுகிறான். அம்மா வந்து என்ன பாச்சு என்னாச்சு, அவங்க வீட்டுக்கு போனியே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் ஒன்னால தான், அவமானம் கேவலம் அப்படிங்கிறான். என்ன சொன்னாங்க பொறுமையா சொல்லுன்னு. ஊரே பேசுதே அதை தான் சொன்னாங்க. அப்படிதான் சரி, ஊரே பேசினாலும் என்ன பேசுதுன்னு சொல்லணுன்னே அதை என் வாயால் சொல்ல வேற சொல்றியா நீ, இந்த மாதிரி நான் இருக்கிறதுக்கு செத்து போகலாம், நான் எதுக்காக உயிரோடு இருக்கேன்னு எனக்கு தெரியலன்னு கோவம் கோவமாக கத்துறான். ஆமாப்பா, நீ இவ்வளவெல்லாம் பேசணுங்கிறத நான் கேட்கணுன்றது என் தலையெழுத்து. உனக்கு 3 வயசாக இருக்கும்போது விஷ ஜுரம் வந்துச்சு, 45 நாள் ரா பகலாக இருந்து எமனோட போராடி உன்னை கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, காலரா பேதியாகி 21 நாள் பெட்டில் கிடந்த உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன். இப்படி ஒரு ஒரு தடவையும் உன்னை காப்பாற்றி காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது நீ இந்த மாதிரி பேசுகிறத கேட்கறதுக்கா அப்படின்னு. எதுக்கு இப்போ பழைய கதையெல்லாம் இழுத்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க தெரியுமா அவங்க வீடுகளில். சரி என்னதான் பேசுனாங்கன்னு சொல்லேன் அப்படின்னு. நீ விதவையான பிற்பாடு தான் என்னைய பெத்தியான், என்னோட அப்பா யாருன்னே தெரியாதாமா, எங்கேருந்தோ தூக்கிட்டு வந்திருக்க, நடத்த கெட்டவ, அப்படி இப்படின்னு அசிங்கமாக பேசுகிறாங்கம்மா. சாம்பு முதல்ல அமைதியாக எந்திரிச்சு உட்காரு, நான் சொல்கிறத கேளு. அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? நான் சொல்லி முடிச்ச பிற்பாடு உண்மையா பொய்யான்னு நீயே முடிவுக்கு வா. அப்போ கொஞ்சம் மனசு தெளிஞ்சு போய் எந்திரிச்சு உட்காடுறான். இவ சொல்ல ஆரம்பிக்கிறான், எங்கள் அப்பா அம்மா ரொம்ப வசதியாக இருந்தவங்க, பையன் படிச்சிருந்தா மட்டும் போதும்னு பிஏ படித்த உங்கள் அப்பாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நல்ல ஒரு இதில் உத்தியோகத்தில் இருந்தார். நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு அம்மா அப்பா கண்ணை மூடிட்டாங்க. எனக்கு துணையாக எங்கள் தூரத்து அத்தை பாட்டி ஒருத்தி வந்து எங்கள் கூட இருந்தா. கல்யாணம் ஆகி 3 வருஷமாச்சு, குழந்தை இல்லைன்றதை நச்சுக்கிட்டே இருந்தா பாட்டி, ஐயோ உன் வயிற்றுல ஒரு குழந்தை பிறக்கலையே அப்படின்னு.
3 வருஷம் ஆன பிற்பாடு அவர் வேலை பார்த்த கம்பெனியில் ஏதோ லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டு 3 வருஷம் அந்த கோர்ட்டில் கேஸ் நடத்துச்சு. அந்த கேஸை நடத்துறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இவளுடைய சொத்துக்கள் கரைய ஆரம்பிச்சுது. அந்த கேஸ் முடிவில் இவர் மேலே எந்த குற்றமும் இல்லைன்னு திரும்பி வந்தால் கூட மறுபடியும் நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நான் தொழில் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு ஏஜென்சி, சாதாரண ஒரு துணிக்கடை அந்த கடையெல்லாம் வைக்காது, பெரிய லெவலில் ஏஜென்சி எடுத்து முதல்ல தமிழ்நாட்டில் மட்டும் அப்புறம் உலகம் பூரா பண்ண போகிறேன்னு இருந்த மஞ்சக்காணி எல்லாத்தையும் நிலத்தையெல்லாம் விற்று பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்து அப்படியே ஊர்களுக்காக போக ஆரம்பித்தார். வீட்டிலே தங்கலை. அப்போ இவளுக்கு அத்தை பாட்டிக்கு மட்டும் இவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கலையேன்ற வருத்தம் தொண்டை மட்டுக்கு இருந்தது. அந்த அத்தைக்கு ஒரு பையன் இருந்தான். அவன் எங்கேயோ இருந்தவன் இவ செத்து போனால் இவன் தான் கொல்லி போடணுன்றதுக்காக அடிக்கடி வர ஆரம்பித்தான், பேச ஆரம்பித்தான். வரும்போதெல்லாம் கொஞ்சம் விகல்பமாகவே நம்ம சாம்புவோட அம்மாட்ட பழக ஆரம்பித்தான். அவளுக்கு அது பிடிக்கல. ரொம்ப நாள் கழித்து அவன் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டான். நீங்கள் நினைக்கிறீங்களா உன் புருஷன் ஏதோ பெரிய தொழில் பண்ணுறான், ஏஜென்சி எடுத்து பிஸ்னஸ் பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தஞ்சாவூரில் ஒரு மாய மோகினி வலையில் உன் புருஷன் விழுந்துட்டான், அங்கே தான் போய் உன் சொத்தெல்லாம் கரைச்சிக்கிட்டு இருக்கான்னா இவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நீ பொய்யெல்லாம் சொல்லாத, இந்த இடத்த விட்டு முதல்ல போ அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி விட்டுறான். அடுத்த தரம் அவன் வரும்போது அவன் சட்டையை பிடிச்சி கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு அது ஒரு 15 நாள் கழித்து அவளோட புருஷன் திரும்பி வர்றான். வரும்போதே 104 டிகிரி ஜுரத்தோட வர்றான். ஜுரத்தோட வந்தவனை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு 40 நாள் அவனுக்கு வந்து வச்சு சுசுரூஷை பண்ணுறான். அதுக்கப்புறம் அவன் அந்த 40 நாள் இது எந்த விதமான இதுவும் இல்லாமல் கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடுறான். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி தன் மனசில் இருக்கிற எதையோ சொல்லணும்னு பயந்து பயந்து இவளை பார்க்குறான். ஆனால் எதுவுமே சொல்லாமல் அவனுடைய கதை முடிஞ்சு போயிடுது. அவனுடைய கடன் எல்லாத்தையும் மிச்ச மீதி இருந்த சொத்துக்களை எல்லாம் விற்று சரி பண்ணிட்டு இவளும் அத்தை பாட்டியுமா கிராமத்துக்கு வந்து அவங்க சொந்த வீட்டில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மறுபடியும் அந்த அத்தான் திரும்பி வர்றான். வந்து இவளை நக்க ஆரம்பிக்கிறான். விதவா விவாகம் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். மறுபடியும் இவ விரட்டி விட்டுறா, நீ இனிமேல் இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு வருஷம் கழிச்சு இவளுக்கு ஒரு வினோதமான லெட்ரு வந்து தஞ்சாவூர்லேருந்து வருது. எழுதுனது லோகுன்னு போட்ட கையெழுத்தோட. அந்த லெட்டரில் எழுதியிருக்கு, நான் உங்களை பார்க்கணும் அவசியம், நான் வந்து சாகிறதுக்கு கிடக்கிறேன், எத்தனை நாள் இருப்பேன்றது எனக்கே தெரியாது, இந்த லெட்டரை பார்த்தோன்னே தந்தி போல் பாவச்சு உடனே நீங்கள் கிளம்பி வரணும் அப்படின்ட்டுருக்கு. எது இதுன்னு புது மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அவள் மனசில் ஒரு சின்ன சந்தேகம் வருது. இவ தான் தான் கணவன் வச்சிருந்த பொம்பளை அப்படின்றது அவள் மனசுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஆனாலும் இவ அதை பொருட்படுத்தாமல் அந்த லெட்டருக்கு ஒன்றும் எழுதாம கிழிச்சு போட்டு சும்மா இருக்கா. அதுக்கு அது மறுபடியும் 10 நாளையில் இன்னும் ஒரு கடிதம் வருது. ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்கா. நான் இன்னைக்கு நாளைக்குன்னு கிடக்கிறேன், என்னை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், நான் உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும், உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா ரொம்ப உருக்கமாக எழுதணும்னு. சரி, இன்னும் இதுக்கு மேலேயும் போகாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் அவள் கொடுத்த அட்ரஸுக்கு கஷ்டப்பட்டு போய் சேர்றான். அங்கே போனால் அந்த பொம்பளை வந்து ஒரு கயத்துக்கட்டில் கிழிஞ்ச நாராக கிடக்கிறா. உள்ளபடியே பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருக்குது, இப்போ போவாளோ நாளைக்கு போவாளோன்ற மாதிரி.
இவளை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டுட்டு கண்ணீர் கொட்டுது. அவ சொல்ல ஆரம்பிக்கிறான், என் சின்ன வயசில் எனக்கு அம்மா கிடையாது, சித்தியோட கொடுமை தாங்க முடியாமல் ஒரு நாள் வந்து தண்டவாளத்தில் போய் தலையை வச்சு படுத்துட்டேன், செத்து போயிடலான்னு. அப்போ தான் என்னை அனந்தராமன் உங்கள் புருஷன் வந்து என்னை தோளை தொட்டு தூக்கினார். அப்போ என்னை கூட்டிகிட்டு வந்து, அது வரைக்கும் எனக்கு பிரியமான வார்த்தைகள் யாருமே பேசினது கிடையாது. முதல்ல அவர் ரொம்ப பிரியமாக பேசினோடனே என் மனசை பறி கொடுத்துட்டேன். அப்பையும் அவர் உங்களை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காரு, முடியவே முடியாதுன்னாரு. நான் தான் வேற அவரை இருக்க பிடிச்சிக்கிட்டு அவரை விட முடியாத மாதிரி என்னோட சூழ்நிலை இருந்துச்சு. நான் தான் பாவி, அவர் எந்த தப்புமே பண்ணலை, அவர் எப்போவுமே உங்களை உயர்வாக தான் நினச்சாருன்ன பிற்பாடு இவ மனசில் கொஞ்சம் நஞ்சம் கோபம் இருந்தது கூட எல்லாம் போயிருச்சு. நான் சாக போகிறேன், எதுக்காக நான் இன்னும் இந்த உயிரை பிடிச்சி வச்சிருக்கேன்னா, இந்த தொட்டிலில் கிடக்கு பாருங்க இந்த குழந்தைக்காக தான், அதுக்குரிய இடத்துல நான் சேர்த்துட்டேன்னா நான் நிம்மதியாக போயிடுவேன், அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னோடனே அந்த தொட்டிலிருந்து அந்த குழந்தை கையை காமிச்சு இவளை கூப்பிடுற மாதிரி இருக்குது. அவள் குழந்தைய எடுத்துகிட்டு 3 நாள் தான் அவள் உயிரோடு இருந்தால் அவள் கூடவே இருந்துட்டு அவளுடைய கதையை முடிச்சுட்டு இந்த குழந்தைய தூக்கிட்டு இவள் கிராமத்துக்கு வந்துட்டா. கிராமத்தில் இருக்கவங்க பூரா மகா அசிங்கமாக இவளை பேசினாங்க. எங்கேயோ போய் குழந்தைய வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கா, குழந்தரியாத குழந்தைய அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசினாங்க. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தால் அப்புறம் இந்த ஊரில் இருக்க முடியாதுன்ட்டு அடுத்த டவுனுக்கு குழந்தைய தூக்கிட்டு போனான். அங்கேயும் இவளுடைய துரதிருஷ்டம் துரத்திக்கிட்டே தான் இருந்தது. யாரை பார்த்தாலும் கேவலமாக தான் பேசினாங்க. இவ குழந்தையோட இருக்கா, புருஷன் கிடையாது, யார் குழந்தைக்கு அப்பான்றது தெரியாதுன்னு. இப்போ நீ சொல்லு அப்படின்னோடனே, அம்மா ஒரு நிமிஷம் நீ எந்திரிச்சு நில்லு அப்படிங்கிறான். எந்திரிச்சு நின்னோடனே படார்னு காலில் விழுந்து, அம்மா தெய்வத்தை கோயிலில் தேடுறேன், மலையில் தேடுறேன், ஜலத்தில் தேடுறேன், எத்தனையோ இடங்களில் தேடுறேன், என் பக்கத்தில் நீ இருக்கிற, நான் உன்னை விட்டுட்டு எங்கெங்கேயோ போய் தேடிக்கிட்டு இருக்கேன், அம்மா நீ தான் என்னோட தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம், என்னுடைய காலம் முடிகிற வரைக்கும் உனக்கு சுசுரூஷை பண்ணி உன்னைய சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியதுதான் என் வேலை, இனிமேல் என் வாழ்க்கையில் கல்யாணன்றதே கிடையாது அப்படின்றான். கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, ஏன் இப்படி படபடன்னு பேசுகிறேன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே படார்னு கதவை திறந்துக்கிட்டு ரங்கநாயகி வர்றா. ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் சன்னியாசம் வாங்கிட்டா நான் என்னத்துக்கு ஆகுறது, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சுசுரூஷை பண்ணாட்டி கூட அம்மாவுக்கு சுசுரூஷை பண்ணி அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னொடனே அதனால இவங்க 3 பேரும் கிளம்பி திருநீர்மலைக்கு போய் இந்த கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுது. அப்போ இவன் கேட்குறான், ஆமாம் இப்போ உங்கள் அப்பாவை பற்றின விஷயங்கள்லாம் உன் ரங்கநாயகியோடைய பெற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அப்போ கூட அவங்க மனசு இழகலையான்னு கேட்கும்போது, அதெல்லாம் சரி பண்ணி கல்யாணத்துக்கு எல்லாரும் வர்றேன்னு தான் கிளம்புனாங்க. கடவுளாக பார்த்து புயலையும் மழையையும் கிளப்பி ட்ரெயின் பூரா கேன்சல் ஆகி போயிடுச்சு, அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு அவங்களால வர முடியலை அப்படின்னு சாம்பமூர்த்தி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ரங்கநாயகி, கடவுளோட கிருபையை பார்த்தீங்களா, அவங்க வந்தாங்கன்னா நாங்கள் இவ்வளோ சந்தோஷமாக எங்கள் அம்மா கூட எங்கள் கல்யாணத்தை என்ஜாய் பண்ணியிருக்க முடியுமா, கடவுள் என்றைக்குமே அம்மா ரூபத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நம்ம தமிழ் சமூகத்தில் தெய்வத்துக்கு மேலே அம்மாவை தானே வைக்கிறோம், மாதா பிதா குரு தெய்வம்னு.
மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.